ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்ன, தீபாவளி ஸ்பெஷல் கார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கார சேவ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்னைக்கு மூணு கப் அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்த கடலை மாவு எடுத்து ஒரு பவுலில் எடுத்திருக்கேன், மிக்சிங் பவுலில். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதாவது வீட்டிலே நான் வந்து ஊற வச்சு நல்லா ட்ரை பண்ணி வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சரிசி மாவு இது. மூணு கப் கடலை மாவு, ஒரு கப் பச்சரிசி மாவு. நீங்கள் வேணால் பாக்கெட் இடியப்ப மாவெல்லாம் இருக்கலாம், அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலே இடித்த மாவு தான். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து பெருங்காயத்தூள் இருக்குல்ல, பெருங்காயத்தூள் இருந்தால் நீங்கள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட தூள் இல்லை, நான் வந்து ஒரு துண்டு காயத்தை சுடுதண்ணில் போட்டு வச்சுருந்தேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இந்த மாவு நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். பச்சரிசி மாவும் கடலை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், இது வந்து காரமாக இருக்கக்கூடிய மிளகாத்தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா எல்லா மாவு கூடயும் சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஆயிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் டால்டா உருக்கி சேர்த்துக்கலாம், இல்லை நெய் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயை வந்து எல்லா மாவு கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிக்கலாம். இப்போது நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னு நினச்சா கூட வேணா பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை தனி மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை பார்க்குறதுக்கு கலர் பொடி, அந்த கலர் வந்து ஆட் பண்ண மாதிரி இருக்குது. பட் நான் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. ஜஸ்ட்டு நம்மளுடைய மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. இப்போது நம்ம செய்கிறதுக்காக நான் எண்ணெயை வந்து அடுப்பில் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம நாங்கள் இதை கண்ணாப்பன்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து சல்லி கரண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதை கண்ணாப்பன்னு சொல்லுவோம். இந்த ஹோல்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரண்டி. இதில் தான் இன்றைக்கி நம்ம கார சேவ் செய்ய போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் சும்மா லைட்டாக போட்டு பார்த்தேன். இப்போது இந்த கரண்டியில் ஒரு உருண்டை மாவு எடுத்து வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த ஹோல்ஸ் வழியாக மாவு வந்து கீழே விழ ஆரம்பிக்கும்.
கொஞ்சம் இலக்கமாக கூட வேணால் நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம். கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டு அதை கரண்டிலையும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டு போட்டிங்கன்னு சொன்னால் கரெக்டாக நமக்கு மாவு காரசேவு வந்து கரெக்டாக பீஸ் பீஸாகவே விழுந்துடும். இப்படி வந்து நான் போட்டாச்சு. ஒரு சட்டின் க காரசேவு வந்து நான் போட்டுட்டேன். பாருங்க, டக்குன்னு சொல்லி வெந்துடும் நமக்கு, ரொம்ப டைமே ஆகாது. இந்த கடலை மாவுல செய்யக்கூடிய ரெசிபிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபியாக இருக்கும். இப்போ இந்த சலசலப்பு இருக்குதா, இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குற அளவுக்கு நம்ம வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ரொம்ப கருகாமல் பார்த்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, சலசலப்பு எல்லாமே நமக்கு அடங்கிடுச்சு. லைட்டாக வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம எதாவது பாத்திரத்துக்கு மாற்றிட வேண்டியதுதான். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தீபாவளி ஸ்பெஷல் லட்டு ரெசிபி போட்டிருக்கோம், பாதுஷா போட்டிருக்கோம், மைசூர் பாக் போட்டிருக்கோம். கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம காரத்தில் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து கார சேவ் பண்ணுறோம். இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுவேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துட வேண்டியதுதான். பாருங்க, நான் வந்து இப்போ எல்லாத்தையுமே வந்து காரசேவு போட்டு எடுத்தாச்சு. இந்த காரசேவு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காரமும் சரி, உப்பு எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.